ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் இப்படிதாங்க போய்கிட்டு இருக்கு. காலையில கண்ணை திறந்ததும் ஒரு சில நிமிஷத்துக்கு மனசுல அமைதி மட்டுமே இருக்கும். அதுக்கப்புறம் மனசு கூட நமக்கு இருக்கக்கூடிய அந்த கனெக்ஷன் ஆரம்பிச்சதும் மனசு உடனே பல கேள்விகளை நம்ம முன்னாடி கேட்க ஆரம்பிக்கும். இன்னைக்கு தான் என்னெல்லாம் பண்ணணும், தனக்கு என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் இருக்கு, இன்னைக்கு நம்ம அந்த பிரச்சனையை வந்து கவனிக்காம விட்டா என்ன ஆகுமோ, இப்ப அதை எப்படி சரி செய்யறது, நமக்கு இப்போ என்ன வயசாகுது அப்படிங்கிற மாதிரியான ஏகப்பட்ட கேள்விகள் நம்ம மனசுக்குள்ள ஓட ஆரம்பிக்கும். அதை தொடர்ந்து அதை பத்தின சில கதைகள் மனசுக்குள்ள ஓட ஆரம்பிக்கும். அப்புறம் அந்த கதைகளை புடிச்சுக்கிட்டே நம்ம அடுத்தடுத்து சில செயல்கள்ல இறங்க ஆரம்பிச்சிருவோம். இப்படித்தான் பலருக்கும் அவங்களுடைய நாள் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. சிலர் தங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குதுங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவங்களுக்கு நான் சொல்றது என்ன அப்படின்னா, நீங்க அங்க பிரச்சனை இருக்கு, இங்க பிரச்சனை இருக்கு, அது பிரச்சனை, இது பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? அந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் வெளியில் இல்லை, அது உங்களுடைய எண்ணங்கள் மூலமாக நீங்க அதை பத்தி புரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய அந்த புரிதல்ல தான் இருக்கு அப்படிங்கிறது தான் அது. இந்த மோசமான சூழ்நிலைகள் தங்களுக்கு வெளியிலிருந்து வரதாதான் பெரும்பாலான மக்கள் வந்து நம்புறாங்க. சில நிகழ்வுகள், சில மனிதர்கள், சில பொருட்கள் மூலமா தங்களோட வாழ்க்கையில மோசமான சூழ்நிலைகள் உருவாகிறத மக்கள் தப்பான விதத்துல நம்புறாங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, எதுவா இருந்தாலும் அது அடிப்படையில நம்ம சிந்திக்கக்கூடிய அந்த சிந்தனையை பொறுத்து தான் அது நல்லதாகவும் கெட்டதாகவும் மாறக்கூடியதா இருக்கு அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். இதையே தான் ஷேக்ஸ்பியரும் சொல்றாரு. இங்க எதுவுமே இயல்புல நல்லதோ கெட்டதோ கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஒரு நபரையோ சூழ்நிலையோ சுட்டி காட்டி அவனாலதான் எனக்கு இத்தனை பிரச்சனையும் அந்த சூழ்நிலையாலதான் எனக்கு இத்தனை பிரச்சனையும் அப்படின்னு நீங்க வந்து சொன்னீங்க அப்படின்னா உண்மையாகவே அந்த பிரச்சனைக்கு காரணம் அவங்க இல்லை. உண்மையான காரணம் அதை பத்தி உங்களுடைய எதிர்மறையான சிந்தனை தான் காரணமா இருக்கும். ஏன் மக்கள் எல்லாருக்குமே வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப மன அழுத்தம் அதிகமானதாகவும் ரொம்ப ரொம்ப டஃப்பானதாகவும் இருக்குது அப்படின்னா, பெரும்பாலான மக்கள் வந்து தங்களுடைய எண்ணங்கள் உருவாக்கக்கூடிய அந்த தகவல்கள் ரொம்ப ரொம்ப சரியானது அப்படின்னு நம்புறாங்க. அதோட நம்மளுடைய எண்ணங்கள் அப்படிங்கிறது நம்ம மனசுல உருவாக்கக்கூடிய ஒரு இரைச்சல் தான் அப்படிங்கிறத மக்கள் வந்து புரிஞ்சுக்காம இருக்கிறதுனாலதான் அந்த எண்ணங்களை வந்து அவங்க முழுசா நம்புறாங்க. எண்ணங்கள் அப்படிங்கிறது நீங்க ஆசைப்படுற விஷயத்தை இந்த பிரபஞ்சத்துக்கு தெரிவிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டிருக்கிற ஒரு டூல் தானே தவிர அதுலயே மாட்டிக்கிட்டு வாழ்க்கை குழப்பமானதா மாத்திக்கு உருவாக்கப்பட்ட ஒண்ணு இல்லை. அதே மாதிரி நீங்க பிரபஞ்சத்துக்கு எண்ணங்கள் மூலமா தெரிவிச்ச அந்த விஷயத்த உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறதுக்கான ஒரு டூல் தான் உங்களுடைய மனம். சரி, இப்போ மனம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நமக்குள்ள ஏதோ ஒரு யோசனை ஓடிக்கிட்டே இருக்கிறதுனாலதான் அங்க ஏதோ ஒண்ணு இருக்குது அப்படின்னு தோணுது. இப்படி இருக்கக்கூடிய அந்த ஏதோ ஒண்ணுக்கு பேரு மனம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இப்போ ஏதோ ஒண்ணு மண்ணுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கல, அது நம்மளுடைய எண்ணங்கள் தான். அப்போ ஒரே ஒரு எண்ணம் மட்டுமே வந்துட்டு அதுக்கப்புறம் எண்ணங்களே இல்லாம இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல ஏதோ ஒண்ணு இருக்குது அப்படிங்கிற உணர்வு வந்து நமக்கு இல்லாமல் போயிடும். அப்போ தொடர்ச்சியான எண்ணங்கள் உள்ள ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால மட்டும்தான் உள்ள ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு நமக்கு தோணுது. அப்போ ஒவ்வொரு எண்ணமும் தொடர்ந்து உள்ள ஓடி ஓடி ஒரு கதையை உருவாக்குறதுனால தான் மனம் அப்படிங்கிற ஒன்று இருக்குது அப்படின்னு நம்மளால உணர முடியுது. மனம் அப்படிங்கிற ஒன்று வெறும் எண்ணங்களால் மட்டுமே ஆனது. எண்ணங்கள் இல்லைன்னா மனம் அப்படிங்கிற ஒன்று இல்லை. உங்களுடைய மனசால ஒரே நேரத்துல ரெண்டு எண்ணங்களை வந்து யோசிக்க முடியாது. ஒரு சமயத்துல ஒரே எண்ணத்தை மட்டும்தான் யோசிக்க முடியும். இப்போ நான் பேசுறதை கேட்டுக்கிட்டே உங்களால வந்து இன்னொரு ஸ்கிரீன்ல வேற ஒரு விஷயத்த படிக்க முடியாது. அதை படிக்கும்போது நான் பேசுறதை கேட்க முடிஞ்சாலும் புரிஞ்சுக்க முடியாது. மனசுல ஏதாவது ஒண்ணுதான் நடக்கும். அதை நிறுத்திட்டு இதை கவனிப்பீங்க, இல்லைன்னா இதை நிறுத்திட்டு அதை கவனிப்பீங்க. இப்படிதான் செய்ய முடியும். ஸோ மனசால ஒரே நேரத்துல ரெண்டு விஷயங்களை நினைக்க முடியாது. அப்படி நீங்க நினைக்கக்கூடிய அந்த ஒரு எண்ணம் பாசிட்டிவா இருந்தாலும் சரி, இல்லை நெகட்டிவா இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு பிடிச்சதா இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு பிடிக்காததா இருந்தாலும் சரி, உங்களுடைய அந்த எண்ணம் உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா நடக்கும். அதை உணர்வுபூர்வமா நீங்க நினைக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில அது கண்டிப்பா நடக்கும். நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுக்கும் காரணம் நம்ம எண்ணங்கள் தான். சிம்பிளா சொல்லணும்னா நம்ம மனசு தான். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு மன அழுத்தத்துக்கும், ஒவ்வொரு கஷ்டத்துக்கும், ஒவ்வொரு தடைகளுக்கும் காரணம் உங்களுடைய மனசுல உருவாகக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் தான். அதனால உங்களுடைய எதிர்மறை எண்ணங்கள் கிட்ட இருந்து நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். நம்மளுடைய மனசு ஒரு மிஷின் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடியது. அதனால இந்த எதிர்மறையான எண்ணங்கள் வந்து ஈஸியா ஏதோ ஒரு ரூபத்தில் நம்ம மனசுக்குள்ள நுழைஞ்சிரும். நீங்க அந்த எதிர்மறை எண்ணங்கள் சொல்றதை கேட்டு உங்களுடைய வாழ்க்கையில சில விஷயங்களை நீங்க செய்ய ஆரம்பிச்சா அது அது வந்து உங்களை முழுசா புடிச்சுக்கிட்டு அது அதோட இஷ்டத்துக்கு உங்களை ஆட்டு வைக்கும். இந்த உலகத்துல உண்மையிலேயே உங்களை சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்கள் இருந்தும் உங்களை பிரிச்சு எடுத்து உங்களை குழப்பத்திலையும் எதிர்மறையான சிந்தனைகள்லையும் மூழ்கடிச்சு உங்களை எப்பவுமே ஒரு எதிர்மறையான யோசனையோட உங்க மண்டைக்குள்ளேயே சிக்க வச்சிரும். இப்ப விஆர் ஹெட்செட்டை மாட்டிக்கிட்டு நம்ம விர்ச்சுவல் கேம்ஸ் விளையாடும் போது எந்த அளவுக்கு அது ரியாலிட்டியா இருக்குதோ அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும் அந்த விஆர் ஹெட்செட்டை போடாம நம்ம இங்க அந்த ரியாலிட்டியை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். அதுல எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் சவாலாகவும் பயமாகவும் ஒரு அனுபவத்தை அது தருதோ அதே மாதிரி தான் நம்மளுடைய நிஜ வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கு. நீங்க அந்த ஹெட்செட்டை ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அது உண்மை இல்லை, கேம் தான் அப்படிங்கிற ஒரு உணர்வு வரும். அதே மாதிரி தான் நம்மளுடைய மனம் உருவாக்கக்கூடிய அந்த எண்ணங்கள்ல மாட்டி அதுதான் உண்மை அப்படின்னு நம்பி அந்த ஒரு கதைக்குள்ளேயே நம்ம மாட்டிக்கிறோம். யதார்த்தமான வாழ்க்கை அப்படிங்கிறது என்னன்னு தெரியாமலேயே வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்முடைய எண்ணங்கள் தான் நமக்கு உருவாகக்கூடிய உணர்ச்சிகளுக்கு காரணமா இருக்கு. அதுக்கப்புறம் அந்த உணர்ச்சிகளே வந்து திரும்பவும் வந்து அதிகமான எண்ணங்கள் உருவாக காரணமா இருக்குது. இப்போ ஒரு கவலையான எண்ணம் நமக்கு உருவாகுது அப்படின்னு வைங்களேன், அந்த கவலையான எண்ணம் கவலையான உணர்ச்சியை உருவாக்குது. அந்த கவலையான உணர்ச்சி இன்னும் அதிகமான கவலையான எண்ணங்களை உருவாக்குது. இப்படி மாறிக்கிட்டே இருக்கிறதன் விளைவா கவலை அப்படிங்கிற ஒரு கண்ணாடி நம்ம கண்ணை சுத்தி உருவாகிறது. அதுக்கப்புறமா அந்த கண்ணாடி வழியா நம்ம பார்க்கக்கூடிய இந்த உலகம் நமக்கு கவலையானதா மட்டுமே தெரிய ஆரம்பிக்குது. இந்த உலகத்தில் உண்மையாவே இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே அந்த கண்ணாடி மறைச்சிரும். அது வழியா பார்க்கக்கூடிய எல்லாமே கவலையானதா மட்டுமே தெரியும். நீங்க உங்களை ஃபோர்ஸ் பண்ணியாவது பாசிட்டிவா திங்க் பண்ண உங்க மனசை பழக்கப்படுத்தல அப்படின்னா உங்களுடைய மனம் தொடர்ந்து நெகட்டிவான விஷயங்கள்லேயே உருவாக ஆரம்பிச்சிடும். அந்த நெகட்டிவான விஷயங்கள் உங்களை தாழ்வு மனப்பான்மைக்குள்ளே கொண்டு போகும். உங்களால் வந்து இவ்வளோதான் செய்ய முடியும் அப்படின்னு உங்களை வந்து நினைக்க வைக்கும். நான் வந்து அதை அப்பவே செஞ்சுருக்கணும், செய்யாமல் விட்டுட்டேன் அப்படின்னு வந்து உங்களை நினைக்க வைக்கும். நான் வந்து குழப்பத்தில் இருக்கேன், கவலையாக இருக்கேன், என்கிட்ட போதுமான அளவுக்கு இதெல்லாம் வந்து இல்லை, இவங்கெல்லாம் வந்து மோசமான நபர்கள், இதெல்லாம் வந்து பண்ண முடியாது, இதையெல்லாம் சீக்கிரமாக முடிச்சாகணும், ரொம்ப ரொம்ப அவசரம், என்னால் முடியல, இதுக்கு மேலே என்னால் முடியாது அப்படிங்கிற மாதிரி உங்களை வந்து நினைக்க வைக்கும். அப்படி தோண வைக்கிறது கூட அந்த எதிர்மறை எண்ணங்கள் தான். அப்படி தோணக்கூடிய அந்த சமயத்துல கூட நீங்க அதோட கட்டுப்பாட்டில் தான் இருக்கீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்படியெல்லாம் இருக்கிறதுனால நம்மளுடைய மனம் ரொம்ப ரொம்ப மோசமானது அப்படின்னு அர்த்தம் இல்லை. அதை ஒரு மிஷின் மாதிரி நம்ம மாற்றி வச்சிருக்கிறது தான் இங்கே பிரச்சனையே. அதை எப்படி சரி செய்யறது அப்படின்னு கூட நம்ம வந்து தெரிஞ்சுக்காத அளவுக்கு அதை நம்ம மாற்றி வச்சிருக்கோம். அதை பற்றி பேசினா கூட கேட்க தயாராக இல்லாத அளவுக்கு நம்ம மாற்றி வச்சிருக்கிறோம். இங்கே அதுதான் சிக்கல். நம்ம போகிற இடத்துல எல்லாம் நம்மளோட மனசும் கூடவே வர்றதுனால அதை நம்ம தொடர்ந்து பயன்படுத்த வேண்டிய நிலைமை இருக்கு. அதை நம்ம பயன்படுத்தி பயன்படுத்தி அது அது இல்லாமல் நம்மளால இருக்க முடியாது அப்படிங்கிற மனநிலையில் இருக்கும். அதை நிர்ணயிக்கிறது கூட நம்மளுடைய மனம்தான். ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தா ஒரு அதிர்ஷ்டவசமாக மனம் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமாவும் இருக்கு. உங்களுக்கு வந்து என்ன வேணும் அப்படிங்கிறத பற்றின நேர்மறையான எண்ணங்கள் மூலமாக தொடர்ந்து நீங்கள் சிந்திக்கும் போது வாழ்க்கை முழுக்க சந்தோஷத்தை தரக்கூடிய விதத்துல மனம் அப்படிங்கிறது உங்களுக்கான வாழ்க்கையை உருவாக்கி தரக்கூடியதாகவும் இருக்கு. மனசால இங்க எந்த பிரச்சனையுமே இல்லை. அந்த மனசுல உருவாகக்கூடிய எதிர்மறை எண்ணங்களால தான் பிரச்சனையே உருவாகுது. நீங்க கவலையான எண்ணங்களை உணரும் போதும் அதை நம்பும் போதும் உங்க வாழ்க்கையே கவலையா மாறுது. நீங்க சந்தேகமான எண்ணங்களை நம்பும் போது நீங்க சந்தேகமா உணர ஆரம்பிக்கிறீங்க. நீங்க பதட்டமாகவோ பயமாகவோ விரக்தியாகவோ ஏமாற்றமாகவோ இல்லை எரிச்சலாகவோ உணரும் போதும், பொறுமை இல்லாம கத்தும் போதும், மனசுடைஞ்சு போய் இருக்கும் போதும், யாரையாவது பழி வாங்கணும் அப்படின்னு துடிக்கும் போதும், யாராவது மேல வெறுப்போடு நடந்துக்கும் போதும், வேற ஏதாவது எதிர்மறை உணர்வுகளை உணரும் போதும், அந்த எண்ணங்களை நம்பும் போதும் உங்களுடைய மனம் அந்த உணர்வுகளுக்கும் எண்ணங்களுக்கும் தகுந்த மாதிரியான சூழ்நிலைகளையும் மக்களையும் சந்தர்ப்பங்களையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். திரும்பவும் அதை பத்தி நீங்க சிந்திக்கும் போது அது உங்களுடைய வாழ்க்கையில வந்து இன்னும் அதிகமாக ஆரம்பிக்கும். நீங்க உணரக்கூடிய அத்தனை எண்ணங்களுக்கும் நீங்க தான் பொறுப்பு. அது எல்லாமே உங்களுடைய உணர்வுகள், உங்களுடைய எண்ணங்கள். அதை ஆரம்பிச்சது நீங்க தான், அதை ஃபேஸ் பண்ண போறதும் நீங்க தான். அதுக்கு வேற யாரும் பொறுப்பேற்றுக்க முடியாது. ஆனா அது உங்க கட்டுப்பாட்டுல இல்லை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து தோணலாம். ஒருவேளை நீங்க அப்படி நினைச்சா, அப்படி சொன்னா மேலே பார்த்து எச்சில துப்பிக்கிட்டு அது நம்ம முகத்துல விழுந்த உடனே வேற யாரோ துப்பிட்டாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி தான் அது. எப்ப நீங்க உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் நீங்களே பொறுப்பேற்றுக்கிறீங்களோ அப்பதான் நீங்க மற்ற நபர்களையும் சூழ்நிலைகளையும் குறை சொல்லாம இருப்பீங்க. உங்களுடைய பிரச்சனைகளுக்கான காரணம் வெளியில இருக்கிறதா நீங்க நம்புற வரைக்கும், உங்களுடைய கஷ்டத்துக்கு வேற யாரோ இல்ல வேற ஏதோ ஒண்ணுதான் காரணம் அப்படின்னு நீங்க நம்புற வரைக்கும் உங்களோட நிலைமை வந்து ரொம்ப ரொம்ப படு மோசமா தான் இருக்கும். அதாவது நீங்க ஏதோ பலிகடா ஆக்கப்பட்ட நபர் அப்படிங்கிற அந்த ஒரு கேரக்டரை ஏத்து நடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் மாதிரி உங்களோட வாழ்க்கையை வாழ்வீங்க. உங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்க முழு பொறுப்பு ஏத்துக்கும் போதுதான் இது மாறும். உங்களோட வாழ்க்கையில நீங்க சிக்கி தவிக்கிறதுக்கான மிக மிக முக்கியமான காரணம் உங்களுடைய மனம்தான். நீங்க இந்த சுழல்ல மாட்டி இருக்கிறதுல இருந்து வெளியே வரணும் அப்படின்னா முதல்ல இதாலதான் நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நீங்க உணர்வுபூர்வமா நம்பணும். அப்பதான் அதுக்கு அடுத்து அதுல இருந்து வெளியே வர என்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி உங்களால சிந்திக்க முடியும். உங்களுக்குள்ள அதை பத்தின உணர்வுபூர்வமான புரிதல் உருவாகும் போது அதுல இருந்து வெளியே வர்றதுக்கான சரியான பதில்கள் உங்க கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். அடுத்தடுத்த வீடியோக்கள்ல இந்த மனசை நமக்கு சாதகமா எப்படி மாத்திக்கிறது, அதுக்கு என்னென்ன வழிமுறைகள் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோல ஏதோ ஒரு விஷயத்த வந்து நீங்க கத்துக்கிட்டு தான் உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுல ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நபர்கள் எல்லாருக்குமே வந்து இதை ஷேர் பண்ணுங்க. அவங்களோட வாழ்க்கையில குறைந்தபட்சம் இந்த தெளிவு இருக்கட்டும், அது உங்க மூலமா நடக்கட்டும். உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட் மூலமா சொல்றதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நான் SS Bala. நன்றி.